அப்பு கடை பிரியாணிக்கு திடீர்னு நேற்று சீல் வச்சுட்டாங்க. இப்படி திடீர்னு ஒரு கடைக்கு சீல் வைக்கிற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் இருந்த சமயத்தில் தான் இப்போது அதுக்கான காரணம் என்னன்னு தெரிய வந்திருக்கு.
பேடாக அதெல்லாம் மேட்டர் இல்லை. ஆனால் எனக்கு பர்சனலாக வந்து ஒரு டெய்லி ஒரு ஐம்பது நூறு பேர் வந்து அடுத்த கடை எங்கே, இந்த ஊரில் வாங்க, அந்த ஊரில் வாங்க, இந்த ஊரில் வாங்கன்னு கேட்டே இருக்கீங்க. இப்போ எங்கே வரப்போகுதுன்னா அடுத்த டூ வீக்ஸில் எங்கே வரப்போகுதுன்னா நம்ம வண்டலூர், அதுக்கப்புறம் S R M college, Guduvancheri S R M college இருக்குல்ல, அங்கே கூடுவாஞ்சேரி தானா? ஆமாம், அங்கே தான் நினைக்கிறேன். வண்டலூர், அடுத்தது கூடுவாஞ்சேரி, அதுக்கப்புறம் அம்பத்தூர், அப்புறம் ஆவடி. இதெல்லாமே கடை ஒர்க் போயிட்டுருக்கு. அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. இல்லைன்னா டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வாரம் ஓப்பன் பண்ணிடலாம். அது இல்லாமல் கந்திஷ்டி மாதிரி எங்களுக்கு ரொம்ப அடுத்தடுத்து ஓப்பன் பண்ணதால ரொம்ப கந்திஷ்டி ஆகுது. இந்த பாருங்க பிரியாணி ரெடி. எப்பா ஏற்றுங்கப்பா, வண்டி வந்துச்சுடா, ஏற்றி விடுங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? தரமாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க எல்லாமே. பார்த்தீங்களா பக்காவா வந்து எல்லாமே செக் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பாருங்க. ஓகே, வேற லெவலில் சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே சப்போர்ட் என்றைக்கும் இருந்ததுன்னா நம்ம வேற லெவலில் வரலாம். எதுவும் பேச எதுவும் எல்லாம் லூஸாக போட்டு போகிறேன்னு பயமாகுது. அப்படியே காட்டுற பாருங்க. ஏன்னா அது டம்மு உடைக்கல, இப்போ தான் உடைக்கிறாங்க போல. இப்போ அடுத்து டக்குன்னு க்ளீன் பண்ணி விட்ருங்கப்பா. இங்க பாருங்க, இதெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு எல்லாமே க்ளீன் பண்ணுறாங்க ப்ராப்பராக. இதை பாருங்க, இந்த டம்மு உடைங்க, அப்படியே உடைக்கிறாங்க பாருங்க டம்மு. செம்ம அனல், முடியல. என்ன பாய்ஜோ பாய்ஜோ ஓடிப்பா, ஒரு அப்படியே ஓடி ஒரு டம்மு உடச்சு காட்டு, அப்படியே லைவாக காட்டிடுவோம். எது உடைக்கிற? இதுயா? இப்படி தான் செக் பண்ணணும். தண்ணி இருக்கா? தண்ணி இல்லை. அப்படியே ஓடி பா. ஏ மல்லி பூ வச்சு வச்சு வாடுதுன்ற மாதிரி இதா வாய் ஊறுதுடா. டேய் ஒரு பிளேட் கொடுறாங்க பா. அரை மாதிரி நம்மளே கந்திஷ்டி, கந்திஷ்டி வந்து வேற எங்கேயும் இல்லை, நம்மளுக்கு நம்ம தான் கந்திஷ்டி. ஓகே பாய், நாங்கள் சாப்பிட போகிறோம், பசிக்குது.
இந்த இடத்துல தான் கடைக்கு தேவையான எல்லா பிரியாணியையும் செய்வாங்க. பொதுவாக பெரிய அளவில் சமைக்கிற இடம் எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் இருக்கும். பெருசாக குறை சொல்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. கெட்டுப்போன பொருளையும் அவர் போட்ட மாதிரி தெரியல. அவருக்கு ஒரு வார்னிங் கூட கொடுக்காம திடீர்னு டைரெக்டாக சீல் வைக்கிறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பொறாமையில் தான் சில பேர் இப்படி சேர்ந்து இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள்.